வணக்கம். உணவு தான் மருந்து, மருந்து தான் உணவு. இப்போ நம்ம சேனலில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எண்ணெய் செய்ய போகிறோங்க முடி வளர. இதுக்கு முன்னாடி நிறையா வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்க்கலைன்னா நம்ம வீடியோ போய் பாருங்கள். நிறையா வீடியோ போட்டிருக்கேன், முடி வளர்றது, முடியை உதிர்வது நிற்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இளநரை நீங்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் என்ன தயார் பண்ணி நான் நிறையா வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோங்க. இது கட்டாயம் பார்க்குறவங்க ஃபுல்லாக பாருங்கள். இது கட்டாயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. முடிக்கு, அதாவது முடி உதிர்வு என்று முடி வளர்றதுக்கு தான். இதுல என்ன முக்கியமான வீடியோடா அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. நான் அதை என்ன எப்படி பண்ணலாம்னு சொல்லி செஞ்சு காமிக்கிறேன். ஸ்டார்டிங்ல முடி உதிர்வது நின்றும். அதாவது குறைஞ்சது ஏழே நாள்ல வந்து முடி உதிர்வது நின்றும். நின்றுட்டு அதுக்கப்புறமா முடி வளர தொடங்குங்க. நிச்சயமா வளர தொடங்கும். நீங்க வந்து இப்ப செய்ய முடியாது, இப்ப நான் வந்து இப்ப உங்களுக்கு வந்து கொரியர் அனுப்பிச்சு விட்டேன், ஒரு வாரம் நீங்க வந்து ட்ரை பண்றீங்க, முடி நல்லா ரிசல்ட்டை பரவாயில்ல உதிர்வு நின்றுச்சு அப்படின்னா நீங்களே அடுத்து வந்து இது நான் அனுப்புறது வந்து கால் லிட்டரு இரநூத்தம்பது எம்எல். இதே இது நீங்க வந்து ஒரு லிட்டரா நீங்க பண்ணி நீங்களே பண்ணி வீட்டில் யூஸ் பண்ணலாம், லைஃப் ஃபுல்லா யூஸ் பண்ணலாம். இப்போ அந்த எண்ணெய் எப்படி பண்ணலாம்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இதில் வந்து இரநூத்தம்பது எம்எல் தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இதே இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துளசி இலை இந்த அளவு எடுத்திருக்கேன். அதாவது நான் கால் லிட்டருக்கு பண்ணுறேன், எனக்கு இந்த அளவு போதும் நான் எடுத்திருக்கேன். இதில் உள்ள இலையெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ துளசி இலை போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் செம்பருத்தி இலை எடுத்திருக்கேன், இதுவும் ஒரு கைப்பிடி அளவு தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வெத்தலை எடுத்திருக்கேன், இது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வெத்தலை வரைக்கும் எடுத்திருக்கேன். காம்பை கட் பண்ணிட்டு பிச்சு வச்சுக்கலாம். இன்னொரு பொருள் ஆட் பண்ணணும், அதை இப்போ ஆட் பண்ண வேணாம், கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இந்த டைமிங்கில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம செம்பருத்தி இலை இருக்குது பார்த்தீங்களா, அதான் இதில் ஆட் பண்ணிடலாம். அதாவது நான் வாஷ் பண்ணி வச்சுருந்தேன், அதனால தான் சடசடன்னு இது. அதாவது அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த பொருளை லைட்டாக சூடானதுமே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம எல்லா பொருளையும் ஆட் பண்ணணும். ஒரு கிண்டி கிண்டி விட்டுலாம்.
அதுக்கப்புறம் துளசி இலை, துளசி இலையை ஆட் பண்ணியாச்சு. இப்போ வெற்றிலை, அதாவது வெத்தலை, இதுவும் ஆட் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன் இன்னமும், அது இருக்கட்டும். இன்னொரு பொருள் ஆட் பண்ணணும். அந்த டைமில் தான் நம்ம அடுப்பவும் ஆன் பண்ணணும். இப்போ வந்து வந்து பொருளெல்லாம் ஆட் பண்ணணும். இப்போ திரும்பவும் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். வாடை சூப்பராக வருதுங்க. நான் இது வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய், ப்ளஸ் இந்த எண்ணெய் எனக்கு எப்படியும் நூற்றம்பது ரூபா நெருக்கி வந்திருக்கும். அது போக நான் உங்களுக்கு கொரியர் அனுப்பினாலும் அதுக்கு நூறுரூவாலேருந்து இரநூறுவா வரைக்கும் செலவாகும். குறைஞ்சி ஒரு நானூறுரூவாய்க்குள்ளே, முந்நூறு முந்நூற்றம்பதுலேருந்து நானூறுவாக்குள்ளே செலவாகும் உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறது. டோட்டலாக அந்த எண்ணெயோட மதிப்பு உங்களுக்கு சென்ட் பண்ணுறது எல்லாமே என்னால் முடிஞ்ச அளவு நானும் நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இந்த மாதிரி எண்ணெய்லாம் நிறைய பேர் செஞ்சு கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து முடி உதிர்வது நின்றுச்சு. அது போக கருவேப்பிலையை வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட சொல்லியிருந்தேன். அதுவும் அவங்க வந்து ரெகுலராக பின்பற்றி வர்றாங்க. ஸோ இது கொஞ்சம் இதாகட்டும். அதாவது ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம் எடுத்துருக்கேன், அதுவும் இதில் ஆட் பண்ணிடலாம். இதை நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போ வந்து எண்ணெய் ரொம்பவே காஞ்சிருச்சு, அந்த சடசடப்பு அடங்கிருச்சு. நம்ம கருஞ்சீரகத்தை போட்டு ரெண்டு மூணு நிமிஷத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். ஓகே, அவ்வளோதாங்க, எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ரொம்ப கருக விடாமல் பதமாக இறக்கிடணும். இப்போ நான் இந்த எண்ணெயை வந்து எப்படி இதை வந்து யூஸ் பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நார்மலாக வந்து தேங்காய் எண்ணெய் மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். முதல் நான் நைட்டு வந்து அப்படின்னா குளிக்க போகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நேரத்துக்கு முன்னாடி நல்லா தலை ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு கூட போகலாம். இதே மாதிரி டெய்லி கூட தேய்க்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மலாக நம்ம எண்ணெய் தேய்க்கிற மாதிரி கூட டெய்லியும் அப்ளை பண்ணலாம். ஸோ அதனால் நூற்றம்பது எம்எல் இரநூறு எம்எல் வரைக்கும் தான் இருக்கும், கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இது கூட நீங்கள் ஒரு நூறு எம்எல் கோகோனட் ஆயிலும் நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு நீங்கள் வந்து இது பண்ணலாம். கட்டாயம் வந்து முடி வளரும். ஒன் வீக்கில் வந்து ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். நீங்களே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவீங்க. இதை வந்து நான் என்னோட நண்பர் ஒருத்தருக்கு பண்ணி கொடுத்துருந்தேன். பொடுகு தொல்லை இருக்கிறவங்களும் இதை வந்து தேய்ச்சிக்கிட்டு வரலாங்க. கட்டாயம் ரிசல்ட் நல்லாவே கிடைக்கும். எண்ணெயை பார்த்தீங்களா, லைட்டாக ஒரு மாதிரியா பச்சை கலராக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜ் தான் எண்ணெய்க்கு, அதாவது இந்த எண்ணெய்க்கு நம்ம போட்டதுக்கு எல்லாம் இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இது போன்ற இன்னொரு வீடியோவில். வீடியோ பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு இந்த எண்ணெய் வேணுமா? சீக்கிரமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. பாய்.